இங்கேருந்து சத்தியமங்கலத்துக்கு 44 கிலோமீட்ரு. நம்ம இப்போ அந்தியூர் அண்ணாமலை இருக்கும். அடுத்தது வந்து பங்களாபுதூர் வந்துட்டோம். ஹாய், குட் மார்னிங் எல்லாத்துக்கும். இன்றைக்கி திருப்பி ஒரு புதிய வீடியோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இது ஒரு சின்ன ரைடு தான். லாங் ரைடில் எங்கேயும் போகலை. இன்றைக்கி ஒரு சின்ன ரைடு தான். யாராவது ஏதாச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேட்டூர்லேருந்து கிளம்பி ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. ஒரு 10 கிலோமீட்டர் வந்துருப்பேன். சத்தியமங்கலம் போகலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே போனது தான். ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு திருப்பி சரி வீடியோ எடுக்கிறேன், வீடியோ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ ஏதாச்சும் கலந்து வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைக்கில் பெட்ரோல் 2 பாயிண்ட் தான் இருக்குது. சரி, அதனால் பெட்ரோல் அடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு முன்னாடி ஒரு பங்க் இருக்குது, ரைட் சைடு பங்கு அப்படியே போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருப்பூருக்கு 83 கிலோமீட்ரு. இங்கேருந்து திருப்பூருக்கு வந்து 83 கிலோமீட்ரு. ரைட் சைடு பங்கு தெரியுது பாருங்க. அந்த பங்கில் பெட்ரோல் முன்னாடி இருப்பேன். அதில் அடித்து கண்டினியூ பண்ணுறேன். அம்மாப்பட்ட பெட்ரோல் அடிச்சு கிளம்பிட்டேன். அம்மாப்பட்ட பக்கமாக போயிட்டுருக்கேன். கோம்பூர்னு ஊர் தெரியுது பாருங்க. அதான் நிறைய பாக்கு சோப்பு நிறையா போட்டிருக்காங்க. கிளைமேட்டு கோணம் போட்ட மாதிரி தான் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. அம்மாப்பேட்டையிலேருந்து ரைட்டில் திரும்பினா அந்தியூர் ரோடு. குருவோட வேலை இருக்குது, அதனால் கொண்டு போயிட்டு தான் கிளம்புவேன். அம்மாப்பேட்டைக்கு 2 கிலோமீட்டர் இருக்குது. குருவூர்லேருந்து கிளம்பிட்டு இதோட சேவ் பண்ணுறேன். மக்களே பாருங்க, இது நான் குருவூர்லேருந்து கிளம்பி ஒரு 2 கிலோமீட்டர் வந்திருப்பேன். இதே சிங்கிள் ரோடு தான். நான் போன ரைடப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ரோட்டில் போகலாமா அப்படின்ட்டு ஒரு ரூட் எடுத்து போனேன். அது பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம 20 இயர்ஸ் பேக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படி அந்த இடம் இன்னும் டெவலப் ஆகாமே இருக்குது. எனக்கு அதுதான் கவலையாக இருக்குது. இப்படி இருக்க நம்ம இப்போ 2025இல் இருக்கோம். பட்டு அந்த இடம் அந்த ஒரு 16 கிலோமீட்டர் நினைக்கிறேன். இந்த பெருந்துறை சரி சென்னிமலை போகிற வழியில் அந்த கிராஸ் ரோடு பெருந்துறை போகாமல் போகிறது டெவலப் ஆகாமே இருக்காது. ஏன்னே தெரியல. எல்லாம் வறண்டு போய் காய்ச்சி போய் இருக்கு. சரி, அதான் நம்ம ரைடப்போ டிஃப்ரெண்ட்டாக ரூட்டை வச்சு காமிக்கலாம் அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொன்னேன், சத்தியமங்கலம் போகலான்ட்டு கிளம்பிருந்தேன், போயிட்டுருக்கேன். இது வந்து பூனாச்சி வண்டி வருது. இது வந்து நம்ம அந்தியூர் ரோடு டச்சாக இருக்குன்னு ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது பூனாச்சிக்கு. அந்த ரோடு போகிற ரோடு. நான் அப்படியே மெயின் ரோடு போயிட்டு, ஏன்னா ரோடு எல்லாமே இந்த ரோடெல்லாம் இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் டெவலப், காடெல்லாம் நிறைய இருக்குது. சரி, அதான் காமிக்கலாமான்ட்டு இது எடுத்தேன். நான் மெயின் ரோடு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நாலு ரோடு தாண்டிட்டேன். நாலு ரோடு வந்து அந்தியூர் போகிற வழியில போயிட்டுருக்கேன். நல்லா வெயில் அடிக்குது. இன்னும் ஒரு அந்தியூருக்கு ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்தியூர் போய் அந்தியூர்லேருந்து சத்தியமங்கலம் போகிறது ரோடு. பாருங்க, ரெண்டு பக்கம் பாருங்க, கடைங்க தான் ஏகப்பட்ட கடைங்க. அப்புறம் பிளாட் நிறையா போட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னும் இடம் வந்து சும்மா இருக்கிற பில்டிங்கு இல்லைன்னா பிளாட்டு இல்லைன்னா காடு. விவசாயம் விவசாயம். இந்த மாதிரி தான் நம்ம அந்தியூர் சைடெலாம் போயிட்டுருக்கேன். இங்கேருந்து சத்தியமங்கலத்துக்கு 44 கிலோமீட்ரு. நம்ம இப்போ அந்தியூர் அண்ணாமலை ரோடு இருக்கோம். இப்போ அந்தியூர் பஸ் ஸ்டாண்டு முன்னாடி இருக்கிறோம். அந்தியூர்லேருந்து சத்தியமங்கலத்துக்கு 42 கிலோமீட்டர் போட்டிருக்கு. செங்கல் தூள் இருக்குது, வீடுகளும் நிறைய இருக்குது. காற்று நிறையா அடிக்குது. மாமரம் வச்சுருக்குறாங்க. சொல்ல வீடு பெரிய பெரிய வீடாகவே கட்டி வச்சிருக்கிறாங்க மக்கள். இங்கே தென்னந்தோப்பு, இங்கே ஒரு செங்கல் தூள், சின்னதாக ஒரு செங்கல் தூள் இருக்க மாட்டிருக்கு. ரோட்டில் ஏற்கனவே வந்திருப்பான்னு நினைக்கிறேன்னு தெரியல. அப்படியே இங்கே ஒரு பொட்டி கடை ஒன்று, பொட்டி கடை, ஆனால் ஜிபே உள்ள கடை வச்சுருக்கிறாங்க. அப்படியே போயிட்டுருக்கேன். வீடு இங்கெல்லாம் சிம்பிளாக இருக்குன்னு பார்த்தோன்னா பிக் பிக்காக இருக்குது. நான் பேசுறது உங்களுக்கு வாய்ஸு கரெக்டாக கேட்குதா என்னன்னு தெரியல. தயவுசெய்து எப்படி பேசுறேன்னு பாருங்க. முன்னாடி பாருங்க, மழை பிரகாசமாக தெரியுது. நகலூர் வந்துட்டோம். நகலூரை தாண்டி அப்படியே போயிட்டுருக்கேன். ரைட்டில் எங்கேயோ ஒரு ரோடு போகுது, அங்கே போய் பார்க்கலாமா? வேகத்தடை இருக்குது. லெஃப்ட்டு போனால் அது மெயின் ரோடு வரும்னு நினைக்கிறேன். வீடுங்க தான் ஏகப்பட்ட வீடுங்க, மக்கள் குடியிருக்கிறாங்க. நடுத்தர மக்கள், ஏன் இல்லாத பிள்ளைங்கன்ட்டு நிறையா இருக்கிறாங்க. அப்படியே போகுது வேகத்தடை வழி வந்துருக்குறோம் நினைக்கிறேன். பாருங்க, முன்னாடி பாருங்க, மழை செம்மையாக இருக்குது. வேகத்தடை தான் ஏகப்பட்ட வேகத்தடை. மழை வந்து இது என்ன மழைன்னா மேற்கு தொடர்ச்சி மழை வருமா என்னன்னு தெரியல எனக்கு. ஏதாச்சும் தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. வழியும் பாருங்க, ரெண்டு பக்கம் மரங்கள் நிறையா இருக்குது. நம்ம மரங்கள் நடுவில் போயிட்டுருக்கோம். காவேரி ஆற்றுல தண்ணி ஏகப்பட்ட தண்ணி வருதுங்கிறாங்க. இந்த மாதிரி வாய்க்காலில் வந்து வறண்ட போய் கிடக்குது. இது யாருக்கும் தெரியவில்லையா என்னன்னு தெரியல. தூர்வாரிட்டு இருக்கிறாங்க. நம்ம கல்ற நகலூருக்கு சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். கல்ற தூர்வாரிட்டு இருக்கிறாங்க. தண்ணி எந்த பக்கம் தண்ணி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், எல்லாம் பச்சை பச்சைன்னு தான் இருக்குது. பட்டு இருக்கிற இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் தண்ணி வந்து இன்னும் நல்லா இருக்குது, செழிப்பாக இருக்கும். இந்த ஊர் பேர் பாருங்க, டிஃப்ரெண்டாக குண்டு புளிய மரம்னு ஊர் பேர். அப்படியே கூகுள் மேப்பை பார்த்து வழியை தேடிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். ரோடு சிங்கிள் ரோடு தான். ரோடு நல்லா இருக்குன்னா உங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தான் நான் இந்த மாதிரி ரோடு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இது வந்து அத்தானி போய் ஜாயிண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் அத்தானிக்கு அப்புறம் வேறு ஏதாச்சும் ரோடு இருந்தால் போகலாம், இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக விட்டுற வேண்டியதுதான் சத்தியமங்கலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இல்லையான்ட்டு. அப்போ தான் நான் இன்னும் மேலே வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். வீடியோ என்கேஜ் பண்ணிடாதீங்க, இன்னும் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். காட்டுக்குள்ளேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் 33 கிலோமீட்டர் சத்தியமங்கலத்துக்கு இருக்குது. மணி 12:40 ஆச்சு. நம்ம அப்படியே போயிட்டுருக்குறோம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அத்தானி தாண்டி போயிட்டுருக்கோம் சத்தியமங்கலத்துக்கு. மணி 29 கிலோமீட்டர் போட்டிருக்கு சத்தியமங்கலம். நம்ம அப்படியே நார்மல் ஸ்பீடு 50 60. மணி பாருங்க, 1 மணி ஆகிவிட்டது. இன்னும் 29 கிலோமீட்டர்னா ஒரு 30 நிமிஷம் போயிடலாம்னு நினைக்கிறேன். வெயிலும் அடிக்குது, ஆனால் வெயில் அடிக்காத மாதிரி இருக்கு. 28 கிலோமீட்டர் வரப்பள்ளம்னு ஒரு ஊர் தாண்டி இருக்கிறோம். உங்களுக்கு வேற உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்க. பைக் ரைடில் போடுற கண்டென்ட் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க.
நான் பார்த்தீங்கன்னா பைக் ரைட் பண்ணுவேன், பேக் பேக்கிங் பண்ணுவேன், பஸ் ட்ராவல் பண்ணுவேன். எப்படியாவது வரும்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு வீடியோவாக. சத்திக்கு வந்து 20 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. இபி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வெயில் பார்க்காம வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வந்து பங்களாபுதூர் வந்துட்டோம். ஹாய், மணி வந்து 1:24, 1:30 ஆக போகுது. நம்ம திருவொற்றியூரில் ஒரு 11:30க்கு நம்ம கிளம்பணும். இப்போ அந்தியூர் வந்துட்டு அந்தியூர் வந்து தாண்டி அத்தானி வர வழியில் கொஞ்சம் உள்ளே பூந்து சிங்கிள் ரோடு உள்ளே போயிட்டு அப்படியே எல்லாம் பார்த்துட்டு அப்படியே காட்டுக்குள்ளார போகிற மாதிரி போயிட்டு வந்திருக்கிறோம். எங்கே இருக்குன்னு பார்த்தா சத்தியமங்கலத்துக்கு ஒரு 17 கிலோமீட்டர் இருக்கிறது. சத்தியமங்கலம் 1.5 கிலோ போகலான்னு பார்த்தேன். மணி இப்போயே 1:24 ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆகுமான்னு தெரியல, பார்க்கலாம். டிஎன்பாளையம் வந்துட்டோம். டிஎன்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலத்துக்கு ஒரு 17 கிலோமீட்ரு இப்படியே போயிட்டுருக்கேன். பேரிகேடு வச்சுருந்தாங்க, ஸ்லோ பண்ணேன். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா சத்தி வந்தாச்சு. முன்னாடி தெரியுது பாருங்க பாலம். பாலம் தாண்டினோம்னா நமக்கு சத்தியமங்கலம் தான். தாண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி லெஃப்ட்டு போனால் கொடிவேரி ரோடு வரும். அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு. ரொம்ப கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. மணி 2:30 ஆச்சு. வானம் பாருங்கள், ரொம்ப மேகம் போட்டோட ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் வந்துட்டேன். பாருங்கள், பின்னாடி வந்து தெரியுது பாருங்கள். கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்தேன். மணி 2:06 ஆச்சு. இது இந்த பிளாக் இதோட முடிச்சுக்கிறேன். திருப்பி நான் வந்து அடுத்து நான் எங்கே போகிறேன்ட்டு திருப்பி நான் அடுத்து தனியாக ஒரு வீடியோ தான் போடுவேன். அது வந்து எபிசோடு 2 ஏதோ பார்ட் 2 கூட இருக்கும், பார்ட் 2வாக இருக்கும். Okay, bye.
ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் பைக் ரைடு போனதை பற்றி தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன ரைடு தான். சத்தியமங்கலம் வரையும் போய்ட்டு அங்கேருந்து ஈரோடு போய் வர்றது. ஒரு ரெண்டு பாட்டாக போடுவேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் காரணத்துக்காக பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி இந்த கடைசி பாட்டு மட்டும் மைக் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு, அதனால் ஓவர் ஹைட் கொடுத்துட்ருக்கேன். ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஆகாத பார்த்துக்கிறேன். Thank you. நண்பர்களே, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி நம்ம இந்த ஒன் வே ரோடில் ட்ராவல் பண்ணது எனக்கே ஒரு பெரிய சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்ட்டு. புதுசாக நம்ம ரூட் எடுத்து போயிட்டு வர்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நம்ம ரூட்டு தொலைவு கண்டுபிடிச்சி வரணும். Thank you.